நம்ம குடும்ப உறவினர் யாராவது இறந்துருந்தால் நம்ம எவ்வளோ வருத்தப்படுவோம். அங்கே தர்ப்பணம் கொடுக்கும்பொழுது நமக்கு முன்னாடி இருந்தவங்க தாத்தா பாட்டி, அவங்களுக்கு அப்பா அம்மா, அவங்களுக்கு அப்பா அம்மா, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பேரை வந்து சொல்லி நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்றது வழக்கம். சிலர் வந்துட்டு அமாவாசைக்கு அமாவாசை படையல் வந்து கரெக்டாக பண்ணிட்டு வருவாங்க. எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா அவங்க ஏற்றுப்பாங்க, அதை அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அதை பண்ணிட்டு வரோம். ஒருவேளை இப்படி யோசித்து பார்ப்போமே, இறந்தவங்க கிட்ட பேச முடியும், அவங்கள அழைக்க முடியும், அவங்கக்கிட்ட உரையாட முடியும் அப்படின்னு இருந்தால் அது நமக்கு எவ்வளோ சந்தோஷம் கொடுக்கும். அப்படி முன்னோர்களை தொடர்பு கொண்டு பேசிய அனுபவங்களை தொகுத்து எழுதின புத்தகம். சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இறந்துட்டாங்கன்னா அவங்க வந்து தெய்வங்கிட்ட போயிடுவாங்க, அவங்க திரும்பி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இறந்துட்டாங்கன்னா அவங்கள மறுபடியும் வந்துட்டு இங்கே கூப்பிடக்கூடாது அப்படின்னும் சில விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்போம். இல்லை அவங்கக்கிட்ட வந்து பேசவே முடியாது அப்படியும் சில தகவல்கள் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இதில் வந்து முதல்ல சொன்ன இறந்துட்டாங்கன்னா அவங்க இறைவன்கிட்ட போயிடுவாங்க அப்படின்றது அது உண்மைதான். அந்த டீட்டெயில்ஸ், அந்த தகவல்கள் எல்லாமே இந்த புத்தகத்தில் தெளிவாக கொடுக்கப்பட்டு இருக்குது. பித்ரு தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்குரிய விளக்கமும், பித்ரு சாபம்னா என்ன அதற்குரிய விளக்கமும், அதற்குரிய பரிகார முறைகளும் இதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. வேணும் அப்படின்றவங்க தொடர்பு கொள்ளலாம்.